பாஸ்போர்ட் விநாயகர், அந்த விநாயகரை அனைவரும் தரிசிப்பார்கள். அந்த பாஸ்போர்ட் விநாயகரை தரிசிப்பதால் வெளிநாடு செல்றதுல இருக்க தடை, விசா கிடைக்கிறதுல லேட் ஆகிறவங்க, வெளிநாடே போக முடியாமல் காலதாமதமாகிறவங்கெல்லாம் இந்த விநாயகரை வழிபட்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எங்கள் கிரிவலத்தில் வந்திருக்கவங்க நிறைய பேர் அதில் வந்து அந்த விநாயகரை வழிபட்டு சக்ஸஸ் ஆயிருக்காங்க. இந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சன்னதி வந்து நிறைய அற்புதங்கள் வழங்கக்கூடிய விநாயகர் இவர். கண்ணதாசன் வந்து இந்த விநாயகரை வழிபட்டு அவங்க இல்ல திருமணத்தை வந்து சிறப்பாக நடத்தினதாக சொல்லுவாங்க. அதில் கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை அப்படின்னு கண்ணதாசன் இந்த விநாயகரை வணங்கி பலன் பெற்றதனால் எழுதிய பாடல் இந்த அற்புதமான பாடல். நாங்க இந்த கிரிவலத்துல வந்து முதல்ல தொடங்கக்கூடிய வழிபாடு கற்பக விநாயகர் வழிபாடு. இங்க கிரிவலம் தொடங்குற பொழுது இந்த விநாயகருக்காக பாடக்கூடிய பாடல்.